ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து எங்களுடைய தையல் கடையில் வந்து நாங்கள் வந்து தையல் அதை தச்சு கொண்டிருக்கோம். அதாவது தச்சு கொண்டோன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தையல் வந்து வெட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அவங்க வந்து இப்போ வந்து பழகுறாங்க, தங்களோட தங்களோட துணியிலேயே வந்து சட்டையில வந்து தச்சு பழகுறாங்க. நேற்று மச்சால் வந்து ரெண்டு சட்டை வச்சிருந்தோம் அஸ்மிக்கு. இன்றைக்கு வந்து பெரிய மச்சால் தைக்கிறா. அப்ப நான் வெட்டி கொடுக்க கொடுக்க சொல்லி கொடுக்க வந்து அவங்க வந்து தங்களோட தையலை வந்து பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா மற்ற வந்து வீடியோ போட்டிருப்பேன், தையல் கடை வந்து ஓப்பன் பண்ண போறோம்னு சொல்லி. ஆனா அதுக்கு பிறகு வீடியோ போட்டிருக்க மாட்டேன். இன்னும் வடிவா வந்து செட் பண்ணல. நாங்க வந்து மிஷினை கொண்டு வந்து வச்சுட்டேன். மற்ற வந்து எங்கட இன்னொரு மிஷின் வரணும், மற்ற வந்து நூல் கட்டை அடிச்சு அதெல்லாம் கொஞ்சம் வேலை இருக்கு. அதெல்லாம் செய்து முடிச்சு உங்களுக்கு வடிவா நீட்டா காட்டுறேன். அது மட்டுமே பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து சும்மா தான் இருக்க போறோம்னு சொல்லி மற்ற வந்து பக்கத்துல வர ஆர்டர்களையும் செய்து கொண்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்குமே வந்து நாங்க தையல் பழகி கொண்டிருக்கோம். இப்ப வந்து பெரிய மச்சாளுக்கு வந்து பெரிய சட்டை தச்ச வெட்டி கொடுத்தேன் நான், அவார்டு அளவுக்கு வெட்டி கொடுத்தது. அவ வந்து இப்ப தச்சு கொண்டிருக்கிறா. மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று அஸ்மிக்கு தச்ச உடுப்பு அஸ்மி போட்டுட்டா. இன்னொரு சட்டை ஒன்று இருக்கு, அதையும் நான் காட்டுறேன். ஓகே ஓகே மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து என்னட்ட வந்து இருந்த மிச்ச துணியில வந்து அஸ்மிக்கு வந்து சட்டை வெட்டி கொடுத்தனா. இதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லாக வந்து தச்ச வந்து சின்ன மச்சால். அங்கால தையல் முடிஞ்சுதாக்கா? கீழே அடிக்கணும். கீழே அடிக்கணும். பாப்பீங்களா சட்டை பாத்தீங்கன்னு சொன்னா இது இப்ப வந்து சும்மா நார்மலா வந்து அவாட துணியில வந்து குடவட்டு சட்டை வெட்டி தர சொன்னவா வெட்டியாச்சு. வெட்டியும் கொடுத்து தச்சு முடியுது பாருங்க.
குடவ
பாத்தீங்களா? பின்னுக்கு வந்து வட்ட கழுத்து, முன்னுக்கு வந்து ஐங்கோன் கழுத்து. ஓகே, இப்போ வந்து கீழே மடிச்சு தைக்க போறேன். பாத்தீங்கன்னு சொன்னா இதை வந்து நான் தைச்சாச்சு. மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து நேற்று வா தைச்ச உடுப்பு. இங்க கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க, ஒருக்கா உடுப்பு தையல்களை காட்டுவோம் கிட்ட. பாத்தீங்களா தையலை நீட்டாக இருக்கா? ஆ, பின்னு கழுத்து, கை, தையல் எல்லாமே வந்து இப்போ அப்படியே, அதாவது வந்து இப்போ முதல்ல வந்து எங்கட துணி இருக்கிற எங்கட துணிகள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வருஷ கணக்கா வந்து வாங்கி வச்ச துணி வந்து ஒரு பெட்டி ஃபுல்லா கிடக்கு, ஒரு பெட்டி ஃபுல்லா கிடக்கு. அப்ப அந்த துணியில வந்து இப்ப வெட்டி வெட்டி கொடுத்து கொண்டிருக்கோம். எங்கட சட்டையில வந்து முதல்ல கொஞ்சம் அவங்க வந்து இப்ப ஒரு கதைக்கு வந்து ஒரு ஒரு கிழமை வந்து ஃபுல்லா வந்து அவங்க அந்த மிஷின்லயே இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த மிஷின் கண்ட்ரோல் ஃபுல்லா வந்துடும். தைப்பாங்க, ஆனாலும் வந்து அந்த கை நல்லா படிஞ்சிட்டேன்னு சொன்னா அதுக்கு பிறகு ஈஸியா மலை மலண்டு வந்து மெதர் டைம் வந்து எப்படி தைக்கணும், ஒரு சட்டையை வந்து நாங்க வெட்டி குடிக்க எதை முதல் தைக்கணும் எதை அடுத்த தைக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு மெதர் டைம் வந்து அவங்க பிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு வந்து அவங்க வந்து தைக்க தைக்க சுகமா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா சொன்னா இன்றைக்கு இந்த ஒரு கிழமை ஃபுல்லாவே வந்து இவங்களுக்கு வந்து ட்ரைனிங் என்னன்னு சொல்றது, எப்படி சட்டையை வெட்டி கொடுக்க வந்து அவங்களுக்கு எப்படி தைக்கிறது, எந்த கழுத்தை எப்படி தைக்கணும் அப்படின்ற ஒரு ட்ரைனிங் போய் கொண்டிருக்கு. மற்ற வந்து பாத்தீங்கன்னா சொன்னா வாரக்கிழமை இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னாங்க. அதை வந்து நாங்கள் வாரக்கிழமை வந்து ரிலீஸ் பண்ணுவோம். என்ன ஒருத்தருக்குமே தெரியாது, உண்மையா என்னுடைய கடையில இருக்கிற ஆட்களுக்கே வந்து தெரியாது. சுபேசனுக்கு தெரியும், அது தெரியும் தானே, சுபேசனுக்கு தெரியும், மற்றபடி வேற ஒருத்தருக்கும் தெரியாது. அதை வந்து இன்னும் வாரக்கிழமை அடுத்த கிழமை வந்து நாங்கள் அந்த சர்ப்ரைஸை ரிலீஸ் பண்ணுவோம். ஓகே, பார்ப்போம் இன்றைக்கு வந்து நாங்கள் என்னென்ன சட்டை தச்சு கொடுத்து என்னென்ன வேலை நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ அங்கே தச்சு கொண்டிருக்கிறேன். இப்போ என்னன்னு சொன்னா மச்சால் சொன்னா ஷார்ட் வீடியோ கொஞ்சம் எடுத்து யூடியூப்ல போடுங்க நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி. எனக்கு நிறைய நாள் இது ஒரு ஆசை, இதை வந்து நான் வீடியோ எடுத்து போடணுமெண்டு இதற்காக போட்டு பார்ப்போம். சரியா சுபேசனுக்கு?
என்ன ஃப்ளாம்ஸா?
ம் சரியா சரியா
ஓகே, பார்க்கவும் இருக்குது.
என்னது என்னதுப்பா?
பாத்தீங்களா அப்படின்னு சொன்னா அவருக்கு அப்ப அப்படியே அதான் சிரிப்பானா நார்மல் சிரிப்பு இல்ல, அப்ப வேணும் அப்படியா?
எப்படி சிரிப்பேன்னு பார்த்தீங்களா?
வா வா வா
போடுங்க அஸ்மி வாசிக்கிறார் பாப்போம். போடுங்க.
வது வது
என்ன என்ன மது என்ன மது என்ன மது?
அது வேண்டாம், முன்னுக்கு கிட கதை பார்க்கல.
ரெண்டு வது
ஆ ஆ
ரெண்டாவது
ரெண்டாவது மானை மானை வி மாணவி
ஆ
ரெண்டாவது மாணவி
ஆ
வானை
மனைவி
மனைவி
ம் ஆ
மனைவி வேணும் வேணும் ஏ எந்த எந்த
ஆ
ரெண்டா
ரெண்டாள்.
என்றால்
ஆ
சீரிங்கள் சிரிங்கள்.
சரிங்க.
உங்களை நீங்க
நீங்களும் சிரிங்க
அஸ்மிக்கு
அம்மா
ரெண்டாவது அம்மா.
அப்பா அஸ்மிக்கு சிரிப்பு வருதுன்னா அப்ப எல்லாருக்கும் சிரிப்பு வரும் தானே.
ரெண்டு பம்பரம் அப்படி எல்லாருக்கும் விளங்கல.
அழுங்கண்டு போடு, அழுங்கண்டு போட்டு ஆள மாட்டாங்க. அழுங்கண்டு எழுது.
இதெல்லாம் வந்து நிறைய நாள் அந்த இதயம் வந்து ரீல்ஸ்லாம் பார்த்தோன்னா இதுல சுவேசனை செஞ்சு பார்க்கணும், சுவேசனை சிரிப்பை பார்க்கணும். எல்லாருமே வந்து சாதாரணமா தான் சிரிப்பாங்க, சுவேசனை சிரிப்பா அப்ப வேணுமே
அழு அழுங்கண்டு அழுகுங்க அழுங்கண்டு.
அழுங்கண்டால மாட்டீங்க தானே.
ஆ அப்போ அப்போ தெரியும் தானே, சிரிங்கன்னா சிரிப்பினம் தானே, சிரிங்கண்டா எல்லாரும் சிரிப்பாங்க தானே.
ஓகே, செஞ்சு பார்க்கணும்னு பாப்போம். என்னண்டு சிரிங்கன்னா சிரிப்பீங்க, வேணாமண்டா சிரிக்காம இருக்க வேண்டியதானே சுவேசன், தேவையில்லையாண்டா.
அப்பாவும் நடிக்கிறான்னு அர்த்தம்.
அதான் என்ன செய்யணும்
சிரிக்காம இருந்தாண்டா நடிக்கிறான்னு அர்த்தம்.
அப்ப என்ன? அப்ப உங்க அண்ணாக்கு போன் பண்ண சொல்றீங்கல்ல.
அப்படி சொல்லல.
இல்லை கேம் விளையாடுவோமா? கேம் விளையாடித்தண்டா
ஓகே பாப்பா,
இல்ல
பப்ஜி இறக்குமா அப்படிங்க.
உங்களுடைய சட்டை
பப்சி வேணாம், கோமஸ் நான் விளையாடுவோம்.
கோமஸ்டாவா?
பப்சி இறக்குங்க, ஏதாவது ஒன்று பண்ணி தொலைங்க.
சரி இதை விடுங்க, விட்டா தானே இறங்க.
நான் இதில் வச்சுக்கிறேன்.
கீழே மடிச்சு தைச்சாச்சு. இப்ப பெல்ட் தைக்கிறாவா.
நான் தான் பெஸ்ட்டு.
அடுத்தது இன்னொரு மாடல் கவுன் வந்து நாங்கள் உங்களுக்கு வெட்டி தச்சு
ஆ நான் தான் பெஸ்ட்டு. ஓகே,
பப்ஜி எல்லாம் விளையாடுறதா?
காட்டுறோம். அதை வந்து அவ அந்த மச்சாள்கிட்ட கொடுப்போம், அவ தச்சு உங்களுக்கு காட்டுவா.
இதுக்கு தான் போனாங்க.
ஓகே, தச்சு காட்டினா அப்புறம் பாருங்க எங்களுடைய மச்சாளாக்கின்ற வேலையில் வந்து எவ்வளவு என்னன்னு சொல்றது அமோகமா ஆர்வமா வந்து செய்து கொண்டிருக்கிறாங்கண்டு.
ஒருக்க ஒருக்க போடுங்க.
இப்ப வந்து இப்போ இது ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும் வெட்டி கொடுத்து என்ன அப்படிதான் இருக்கும். ஒரு மணி நேரம் சரி கூட ஆக கூட ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கும் நான் வெட்டி கொடுத்து.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா ஜீன்ஸ்?
வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சட்டை வந்து பினிஷ் ஆகி கொண்டிருக்கு, பெல்ட் வச்சா சரி.
நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் கம்மல்
ஓகே, இனி போக போக
ஆமாடா
கம்மல்
இருபது முதல்ல அப்புறம் ஒரு மணி நேரம் ஆகும், பிறகு இருபது நிமிஷம் ஆகும், பிறகு வந்து அஞ்சு நிமிஷத்துலேயும் தைச்சிருவாங்க.
ஆமாடா நல்லா இருக்கா சார்?
நல்லா தான் இருக்கு. நானே இதை வச்சு காட்டுறேன்.
ஓகே ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப யோசிச்சு யோசிச்சு அதாவது என்ன தைக்கலாம் என்ன தைக்கலாம்னு யோசிச்சு யோசிச்சு கடைசியா பாத்தீங்கன்னு சொன்னா டொப் தைக்கப்புறம் டொப் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நான் வந்து வெட்டி கொடுப்பேன், மச்சால் வந்து தைப்பா. இப்ப நான் வந்து வெட்டுறேன். அதாவது இவ்வளவு நாளுமே வந்து நான் தைச்சு தான் எல்லாரும் போட்டுச்சினோம். இன்றைக்கு நான் மச்சால் தைச்சு நான் போட போறேன். எப்படி புதுவித ஒரு அனுபவமா இருக்கு. ஓகே, சொல்லி சொல்லி கேட்டேன். அதாவது வந்து நாங்க மேல எல்லாமே வந்து நீச்ச அதே அளவுக்கு வச்சு வெட்டி இஞ்சால பாத்தீங்கன்னு சொன்னா இதை வந்து நான் மடிச்சிருக்கிறேன் தானே, மடிப்புக்காக தான் இவ்வளவு தூரம் நான் வந்து விட்டுருக்கிறேன். ஓகே, இப்போ டொப்புக்கு வந்து எல்லாமே வந்து நான் வெட்டி வச்சுட்டேன். கை, அடுத்தது வந்து பைப்பிங், டொப், மீன் துணி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். உங்களோட சின்ன மச்சாட்ட கொடுப்பேன், மாவா தச்சு தரட்டும்.
ம், என்னடா சிரிக்கிறீங்க சிரிங்க யார் எழுதுங்க?
இந்த இதானே
நாங்கள் தான் ரெண்டாவது மனைவி வேணுமெண்டா சிரிங்கண்டா கொண்டே சுவேசனுக்கு கொடுக்க பிரிச்சு போட்டு நல்ல பெருசா சிரிக்க.
இதைத்தானே முதல்ல
ஓ
ஓ,
எந்த பக்கத்துக்கு சரியா?
நல்ல பக்கம்.
ரெண்டாவது மனைவி வேணும்னு சொன்னீங்களோ?
அப்ப உங்களுக்கு என்ன விலை?
என்ன கேட்டது ரெண்டாவது?
சரியா, நல்ல பக்கம் நல்ல பக்கம் நல்ல பக்கம்.
நல்ல பக்கம் நல்ல பக்கம் பார்க்க வைக்கணும். ம் ரெண்டாவது மனைவி வேணுமெண்டா சிரிங்கன்னு சொல்லி இப்போ கொடுத்தேன் நான்.
ம், அதை பார்த்துட்டே
அவர்
அவர் பார்த்துட்டு அவர் சிரிச்சா வருவாள், சும்மா நார்மலா சிரிச்சா சிரிச்சேன்.
சிரிச்சாரோ? இப்படி இருக்கு. புழுவுதான்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் தைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாமே மாறி மாறி நடக்குது. வளமையாக நான் தைக்க சியானா வீடியோ எடுக்கும். இன்றைக்கு சியானா தைக்க நான் வீடியோ எடுக்கிறேன்.
நான்
அதான் காலம்.
அதான் மாற்றம் ஒன்றே மாறாதுதானே.
ம் லாரன்ஸ் சாப்பாடு போட்டு.
அப்படிதான் இருக்கணும் அக்கா. இப்போ க என்னன்னு சொல்றது, நெடுகலும் அதே இடத்துல இருக்கலாம் தானே.
ம். அடுத்தது நாங்கள் என்ன சட்டை தைப்போம்?
அடுத்தது உங்களுக்கு என்ன தைக்க தெரியா? கொலர் தைக்க தெரியா? கொலர் பழக்கிறேன்.
கொலர் புலர் தைப்போம்.
இதுதான் கூடாத பழக்கம் ஒன்று.
இல்லை இல்லை, கொலர் கொலர் சட்டை என்ன தைக்கிறது?
கொலர் பெரிய வேலை இல்லையாக்கா.
அது தைக்கலாம், பெரிய வேலையில தைக்கலாம்.
சரி, கொலர் சட்டை ஏதாவது ஒன்று நான் தச்சு காட்டுறேனே.
ஷர்ட் தைங்க.
யூனிஃபார்ம் தைப்போமே.
ம்
ரெண்டு மூணு யூனிஃபார்ம் தானே வீட்டை
யூனிஃபார்ம் தைக்க வலிக்கிட்டான்னு இல்லை மணி ஸ்கூல் பிள்ளைகள் தைக்கணும்.
ம்
ஷோர்ட்ஸும் தைக்க யூனிஃபார்ம் தானே துணி தரலாம், தைத்தாங்க.
சரியா தைக்கிறேனோ
இது ஷோர்ட்ஸ் ஓட்ட மாட்டீங்களோ?
சோட்ஸாக இருக்கு.
ஷோர்ட்ஸ்
பொடியல்ட உடுப்புகள் தைக்கல, அது பொம்பளை பிள்ளை.
படியல் ரோடு போவேன்னா
அப்போ யூனிஃபார்ம் காய்ச்சிட்டு தைக்க மாட்டீங்க.
நோ.
அதை உங்களை பழக்கி விடலாம்.
இந்த கலைனா உங்களை தைக்கலாம் தானே படிக்கல.
கட் பண்ணி கட் பண்ணி எடுங்கடா.
ஏன் புள்ள லூசு புள்ள தை.
சரி.
கடைசி அந்நியர் தைச்சிருந்தீங்களா யூனிஃபார்ம்?
ம்
சரியா செய்யறது
இங்க ஓகே,
இதுக்குள்ள சரியா இல்லை பட்டட்டு.
சரி சரி. ஓ நான் சொன்னால் இது பெரிய ஒரு கரைச்சல் விட அது கையால் வச்சிருக்கிறது. கத்தரிக்கோள் நல்லபடியாக வெட்டு தானே.
ம்
ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் க எங்களுடைய ஷோல்டர் எல்லாம் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து கை வந்து தைப்படுது. என்ன நான் சொல்லி தந்ததை தான் கொஞ்சம் கொஞ்சம் மறந்துக்கிறாவா. கையை தச்சு போட்டு தான் அங்கே முன்னுக்கு மடிப்பா. நாங்கள் வளமையாக முன்னுக்கு மடிச்சு போட்டு கை
ஓ சாரி சாரி. இல்ல இல்ல இல்ல, நான் இது வடிவு பாக்குறேன், இது நல்லா இருக்கா இல்லையா?
ரெண்டு மடி மடிங்க. ஆ சரி சரி ஆ சரி சரி.
சரி, இல்ல இல்ல பரவாயில்ல, மடிப்பு இல்லை. ஓகே, மடிப்பு காணுமே.
ம் ஓகே ஓகே.
ஓ my God.
இன்னொரு குழம்பு
ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்பவம் சறுக்கி போயிட்டு நாங்கள் வந்து இப்போ த உடுப்பெல்லாம் தச்சு கொண்டிருக்கோம். இஞ்சால மிஷின் பார்த்தீங்கன்னு சொன்னால் உருகிட்டு வந்து பார்த்தா உள்ளுக்கு ஒரு துணி ஒன்று இருக்கிறது. என்னத்தான்
அந்த துணி இருக்க காட்டுதப்பா, அந்த துணி இருக்க காட்டு என்ன மிஸ் பண்ண என்ன
எறின காரணம்
துணி மற்றது வந்து
மிஸ்டேக்
எறின காரணம் இந்த வருங்க.
ம்
இந்த எப்படி இப்படி டஸ்ட்டு எல்லாம் காட்டுறேன். துணிகள் இருக்குது தானே, உங்களோட துணிகள் இதுகளுக்கு போய் அடைச்சிருது.
ம்
வருது ஒரு
எல்லாம் இப்போ வந்து க்ளீன் பண்ணி இப்போ வந்து ஆயில் விட போகிறோம், புது ஆயில்.
இதால் எடுத்து காட்டுறேன்.
இந்த மிஷின் உருகினதால எங்களோட தையல் இஞ்சால நின்றுட்டு சரியா. இஞ்சால வந்து தச்சு கொண்டு இருந்த குறையோடு அப்படியே வச்சுட்டேன். மிஷின் உருகி போயிட்டு இஞ்சால அப்போ எல்லாத்தையும் செய்து போட்டு இங்கால வந்து நாங்கள் தைக்க தொடங்குவோம் வந்து.
சரி ஓகே, ஆயில் விடுவோமா? சரி,
ம் ஓகே.
எத்தனை லிட்டர் ஆயில் விடுறதுக்கு?
அப்படி ஒரு லிட்டர் விடுவோமா?
அப்படியே லெவல் பார்த்தா விடுறது.
லெவல் பார்த்தா விடுறது.
லெவல் இந்த ஹை எண்ட் இருக்கு பார், அந்த அளவுக்கு கூட ஓகே.
ஓ ஆ மிச்சத்தை அந்த மிஷினுக்கு விடுவோம். என்ன என்ன கொஞ்சம் ஊற்றலாம்.
எஸ் குடிச்சு காட்டுறேன்.
அங்கால பாருங்க அக்களை.
நம்பர் வைங்களேன்.
இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் அவள் ஜூஸ் வேணுமாண்டு வாங்கி குடிக்கிறா. பெரிய மாட்டை சொல்லி என்னட்ட கேட்டுக்கொண்டு தான் நான் மிஷின் டென்ஷனில் நின்றேனா மன பெரிய மாட்டை போய் வாங்கி குடிக்கிறா.
ம்
ஓகே என்னத்தான் காணுமா?
ரைட், ஓகே, சரி.
இதுக்குள்ள ஆயில் வார இல்லையோ?
இதுக்குள்ள ஆயில் வர இல்லைம்மா, அது ஆயில் இல்லை, அது சும்மா சேஃப்டி டேங்க்.
ம்
சரியா?
ம்
எல்லாத்தையும் பார்த்து தானே வடிவா ஒரு இதுவும் இல்லாமல் துடைச்சாச்சு.
ம்
சரியா? மேலாலையும் துடைச்சாச்சு. இப்போ
மேலேயும் படியா மிஷினை ஃபுல்லாக துடைச்சா சரியானதான்.
ஆ இப்போ போடுறோம்.
பெட்ரோலாலேயே துடைச்சி தெரியல தான் ஃபுல்லாக.
அதை முதல்ல துடைச்சிருக்கணும். சரி, ஓகே.
இல்லை இந்த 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 இது மேலே இந்த மேலே இதுகளை
சும்மா லைட்டாக அந்த ஈரத்தில் துடைக்கலாம். ஆ அப்படி துடைக்கலாம், லைட்டான ஈரத்தில்.
மேலே.
அது செல்லாக்கா செல்லாக்கா எங்கட வேலை எங்களுக்கு தெரியும்.
ம் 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 உங்களுக்கு தெரியுமே என்ன? உங்களுக்கு தெரியுமே என்ன?
ஆ
அதான் நீங்கள் சொன்னீங்களே, அதனால நாங்கள் திருப்பி சொன்னாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க?
நாங்கள் அப்படிதான், நாங்கள் நாங்கள் செஞ்சு தராம என்ன சொன்னோம்?
வெயிட் வெயிட், நீங்கள் என்ன சொன்னீங்க? நீங்கள் என்ன சொன்னீங்க? முதல் செய்திருக்கணும்னு சொன்னீங்க, இப்போ செய்யலான்னு சொன்னீங்க.
ஓ
அதைத்தான் நான் சொன்னேன், லைட்டாக லைட்டாக லைட்டாக.
செல்லாக்கா பெட்ரோல் பெட்ரோலால் கழுவுறண்டா செல்லாக்கா வடிவா கழுவலாம்.
ஆனா நட்ட வாசனை இது.
நான் கழுவ சொல்லல, துடைக்க சொன்னாங்க.
இருநூத்தி இருபது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு.
இந்த இப்போ துடைக்கிறீங்க பாருங்க, அப்படிதான் செய்ய சொன்னாங்க.
இப்போ இதை நீங்கள் செஞ்சா என்னக்கா, இது செய்யலாதான்.
ஓகே,
அப்படி செய்யல. அது
இப்போ நாங்கள் தானே அடிக்கடி செய்யணுமா?
இப்போ நீங்கள் தான்.
தூக்குறதுக்கு பத்து முட்டை குடிக்கணும்.
எதுக்கும் தெரிஞ்சாக்கள் தானே செய்து முதல் காட்டுவோம். அதுக்காக தான்
ஆ
ஆ ஆ ஆ அப்படியா?
நாங்கள் உங்களை விட்டு நாங்கள் நீங்கள் இனி நீங்கள் செய்ய நாங்கள் செய்வோம்.
ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணோம். இதுக்குள்ளேயும் வந்து ஆயில் விட போகிறோம். இதுக்குள்ளேயும் வந்து லோவாக தான் நிற்குது. ஆயில் இதுக்குள்ளே விடும். ஓகே,
நீங்கள் முதலே இப்படித்தானோ?
இப்போ பேக் இதெல்லாம்
ஆ பிரசாந்த்
இல்லை சாத்திரத்தில் சொன்னாங்க எப்போ இப்படி சொன்னாங்க கேளு. சாச்சி உனக்கு தெரியும் தானே?
எப்பவுமே இப்படித்தானே? இல்லைண்டா கிட்டடியா சாலி கிட்டடியா?
இப்போ இப்போ தான் இப்போ கிட்டடி அது முதல்ல இருந்தான்.
இங்கே பின்னுக்கு
இரண்டு முகம்.
ரெண்டு அப்படின்னா நம்ப கூடாது தெரியுமா?
இரண்டு முகம் வேண்டும்.
ரெண்டு பங்காரம் நம்ப கூடாது சாலி வாழ்க்கையில.
Face to face.
என்னத்தான் பாட்டு படிங்க.
ஆ வேண்டும்.
இரண்டு முகம் வேண்டும் சிரித்து வாழ ஒன்று.
இறைவனிடம் கேட்டேன் யாரு?
இறைவனிடம் கேட்டேன், பாட்டு தெரியாது, படிக்காதே.
சாரி, மன்னித்துக் கொள்ளுங்கள். தெரியாமல் தெரியாமல் சொல்லிவிட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள்.
பாட்டு தெரிஞ்சாங்களோ என்ன படிக்க சொல்லு.
ஓகே, பாத்தியா இன்றைக்கு இந்த பிள்ளை எனக்கு சட்டையை தச்சு தரும் போட்டு காட்டுருக்கா. சுழட்டி சுழட்டி வீடியோ எடுக்க மாட்டோம், அதனால சரி வரையில. பாருங்க, இந்த மிஷின் பிரேக் டவுன் ஆனபடியா இங்கால மிஷினுக்கு வேலை இல்லை. இப்படிதான் எங்களோட காமெண்ட்ஸ்லயும் உண்மையாதான். இப்ப பதினாறு பேருனாக்கா பதினாறு மிஷின் இருக்கு.
ஒரு அது அது ஒரு ஓரளவுக்கு நியாயம் இருக்கு சஜி.
இது நியாயம் இல்லை.
ஏன் சுலபம் ஒரு க ஒரு கவுனை எல்லாருமே ஒரு ஒரு பாட்டா தைக்கிறது.
பார்த்து தைக்கிறது அப்படி
ஆனா நீங்க அப்படி தைக்கலையே, இதுல ஒரு ஆள் தைக்க விட்டுருக்கலாம் சஜி.
தச்சிருக்கலாம். ஆனா இடைஞ்சல் இல்லை. அப்ப மெக்கானிக்கு இடைஞ்சல் வழியினால நாங்க வந்து விட்டு கொடுத்துட்டோம்.
ஓ
இல்ல எங்கிட்ட ஒரு காதுல தான் கிடக்கு.
என்ன சொல்லாக்க முன்னுக்கே மூணு கதையை வச்சுட்டு
சரியா? கார்மெண்ட்ஸ்ல எல்லாம் இப்படி பதினாறு மிஷின் இருக்கும். இப்ப நாங்க வந்து எப்படின்னு சொன்னா ஒரு உடுப்புன்னு சொன்னா ஒரு ஆள் கை தச்சு கொடுக்கணும். அப்படித்தான். இப்ப முதலாவதே வந்து இடுப்பு தைச்சு கொடுக்குறோம்னா இடுப்பு தைச்சு தச்சு கொடுக்குற ஆள் மிஷின் பிரேக் டவுன்னா அங்கே கீழே தைக்கிறார்கள் எல்லாம் சும்மா தான் நிற்கணும். ஆனா இங்க கொஞ்சம் ஸ்டாக் கூடிரும். என்ன அதே மாதிரி தான். ஓகே, எங்களோட குட்டி காமெண்ட்ஸ் இது. ஓகே, எல்லாம் க்ளீன் பண்ணி அதான் இதுக்குள்ளேயே ஆயில் விட்டு தருவேர் மேலே. ஓகே, இவ்வளோ சவால்களுக்கு மத்தியிலும் வந்து நாங்கள் அந்த டொப்பை தைச்சி முடிச்சுட்டு தான் போவோம்னு சொல்லி நாங்கள் தைக்கிறோம். ஆனாலும் இடையில வந்து நிறைய பிரச்சனை. இப்போ இந்த மிஷின் தைக்காம நின்றுட்டு. ஓகே,
My God, உடைத்து விட்டது.
இப்போ நாங்கள் தச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
அதில் யாரா
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து சோறு எல்லாருமே வந்து குழைச்சி சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அப்பம்மா விட்ட வந்து இன்றைக்கி மாலையம்மா, அதனால் மிளகறி சாப்பாடு அப்படியே குழைச்சி அதான்
அது பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் கையில் எடுத்து
கை கழுவாத கையால் எடுத்து அப்படியே சாப்பிடணும்.
இப்போ தான் கை கழுவிட்டு வந்தேன் ஈர. ஓகே, அடுத்து
நான் விளையாடிட்டு வந்து க கை கழுவாம தான் குளிக்கணும்.
எனக்கு தெரியும் நீங்கள் கை அழிப்பீங்களா இல்லையான்னு. உருண்டை பிடிச்சி மிளகறி சாப்பாடு சூப்பராக இருக்கு.
ம்
ம் ம் நீ ஏன் தான் சமைச்ச? உண்மையாவா?
சத்தியமாக தான் டுடே வீடியோ போடுவேன் பாருங்க மக்களே. என்ன?
சமைச்சிருக்கா, நல்லா இருக்கு.
ஆ
ஓகே, சூப்பராக இருக்கு, சாப்பிடுவோம். ம் ம்
பிரசாந்த் இந்த கதையை பார்த்து கணக்கில் எனக்கு.
ரைட்.
கதைக்கல, நாங்க டியூன் போடுவோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் மச்சால் வந்து இந்த டொப்பை வந்து தச்சு தந்துட்டு போயிட்டா. இதை வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். பார்த்தீங்களா, பிளாக் கலர், முன் கழுத்து, பின் கழுத்து, கை எல்லாமே வந்து நல்லா நீட்டாக தச்சாச்சு. இதை வந்து நான் இப்போ உங்களுக்கு போட்டுட்டு வந்து காட்டுறேன். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து டொப்பை போட்டுட்டு வந்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்களா, கீழே ஒரு பிளாசா போட்டுட்டு வந்துட்டேன் இந்த கலர்ல.
ம்
இந்த கலருக்கு நல்லா இருக்குன்னு
ம் ஓடி வந்துட்டேரா?
நல்லா இருக்கா ரித்திக்? டாப் டாப் நல்லா இருக்கா?
எப்படி இருக்கு?
ஆ, உங்களோட அத்தை தைச்ச டாப். ஓகே, இந்த டாப்பை பார்த்தீங்கன்னு சொன்னா வெட்டியெல்லாம் கொடுத்து மச்சால் வந்து தைச்சிட்டா. பார்த்தீங்கன்னு சொன்னா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு,
கழுத்து
பரவாயில்ல தானே. ரெண்டாம் தரம் முதல்ல ஒரு சட்டை போட்டோம்.
டாப் எல்லாமே ஓகே, எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாம் தைச்சாச்சு. இப்படியே வந்து ஒன்று ஒன்றா பழகி கொடுத்து கொண்டு இருப்பேன். பழகி போட்டு ஒரு கிழமை பழகி போட்டு ரித்திகையா சொன்னாருங்க, ஒரு கிழமை வந்து பழக்கி போட்டு அதுக்கு பிறகு வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து எல்லாரையும் வந்து கஸ்டமர்கிட்ட தாரோடு போல வந்து நாங்கள் தைக்க கொடுப்போம். ஓகே, பெரிய வேலை இல்லை, எதையுமே வந்து செய்யலாம்னு நினைச்சா செய்யலாம், முயற்சி செஞ்சா எல்லாமே வந்து செய்யலாம். ஓகே, அடுத்தது அக்கா, ஏ நீ தைப்பு தானே?
அதோட நெக்ஸ்ட் நான் தைப்பேன் சாரி ப்ளவுஸ்.
ஆ, சாரி பிளவுஸ் அவ வந்து தைச்சு பழக போகிறான். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு வந்து ரோடர் ஒன்று வந்திருக்கு. ஆரி ஒர்க் செஞ்சு பிளவுஸ் ஒன்று தைக்கணும். ஆரி ஒர்க் செய்யறது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ஆரண்டு ஆரண்டு அவங்களுக்கு தெரியுமா? தெரியும்.
என்ன தெரியாது.
முதல் செய்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து எங்களோட அக்கா தான் வந்து ஆரி ஒர்க் பண்ண போறா. அந்த பிளவுஸ்க்கு ஃபுல்லாவே வந்து ஆரி ஒர்க் வந்து அக்கா செய்வா, நான் வந்து அதை தச்சு கொடுப்பேன். ஓகே, அதை வந்து நாங்கள் உங்களுக்கு செய்யக்க வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். சாமத்தியை விட்டு பிள்ளைக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகே, அதே ஒரு அதே
அதாவது ஃபர்ஸ்ட் டைம் ஆர்டருக்கு செய்கிறேன் நான். ரெண்டு ப்ளவுஸ் நான் செய்தேன் நான் எனக்கு.
அவாக்கே செய்தவா. மற்ற வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட மற்ற வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டடியில சாமத்தியுடன் ஜெர்மன் அண்ணாட வந்து மகன்ட சாமத்தை வீடு செஞ்சிருந்தாங்க. அதுக்குமே வந்து நாங்க வந்து ஆரி ஒர்க் பண்ணல, அதை வந்து ஆரி ஒர்க் மாதிரி எல்லாமே வந்து எல்லா தலையும் வந்து ஒட்டி ஃபினிஷ் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே வேற லெவல்ல இருந்து அவங்க வந்து ஒட்டி என்றாலும் சரி இல்லை ஆரி ஒர்க் கூடுதலாக ஒட்டி தான் கட்டுனாங்க. இவங்களும் இவங்களும் ஒட்டி மற்ற வந்து ஆரி ஒர்க் பண்ற இடத்துல வந்து கட்டாயம் பண்ணணும். அந்த டிசைன் வந்து நல்ல வடிவான டிசைன் உங்களுக்கு நாங்கள் இப்போ காட்டுறோம் செய்யக்க. ஓகே, அதை வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். இனி வந்து தொடர்ச்சியா அப்படிதான் சொல்றது, தொடர்ச்சியா வீடியோ போடுன்றது தொடர்ச்சியா வீடியோ போனால் சரியான வேலையா வேலை கூடவா இருக்குது உண்மையா.
வேலை கூட.
ஆஹ் கொஞ்ச நாளா ஆனா வந்து எனக்கு உண்மையா என்னன்னு சொல்றது, யூடியூப்பையும் அதுல வந்து வீடியோ அப்லோட் பண்ணி கொண்டு இருந்தா நீங்களும் என்னைய மறக்கா இருப்பீங்க. கட்டாயம் இனிமேல் வந்து ட்ரை பண்றேன், எவ்வளவுக்கு ஏழுமோ அவ்வளவுக்கு ட்ரை பண்றேன். நீ இது வேலையில இன்னும் வந்து நான் சில சர்ப்ரைஸ் விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தேன். நான் அதுதான் அது தொடங்கினா பிறகு உங்களுக்கு பெரிய வேலையா இருக்கும். அது பார்ப்போம், அதெல்லாமே நான் சமாளிச்சு கொண்டு போக போறேன்னு தெரியல. ஓகே, அதோட வந்து இன்னைக்கு வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.